awareness பிராக்டிஸ் பண்ணி அதுல வந்து சக்சஸ் அடைஞ்ச, ஓரளவு சக்சஸ் அடைஞ்சிட்டு இருக்க ஒருத்தவங்க இங்க இருக்காங்க. அவங்கள நான் வந்து அவங்க ஃபீட்பேக் சொல்ல சொல்றேன்.
மேம் கேக்குதா மேம்?
ஆஹ் நீங்க இந்த கிளாஸ் பத்தி அதெல்லாம் நீங்க எதுவும் சொல்ல வேணாம். உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சது awareness ஆ ஃபாலோ பண்ணதுனால என்னெல்லாம் நீங்க பெனிஃபிட் பாத்தீங்கன்னு சொல்லுங்க.
ஓகே. ஆக்சுவலா மேம் எனக்கு சொல்லிட்டாங்க, நீங்க வந்து ஃபீட்பேக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முன்னாடி சொன்னாங்க. ஆனா நான் இந்த ஃபீட்பேக்காக எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணல, எந்த எஃபர்ட்டும் போடல, அதை என் மைண்ட்லயும் ஏத்துக்கல. ஏன்னா நான் ப்ரெசன்ட்ல இருக்கணும்னு நான் ரொம்ப வந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தால ஆன் the ஃப்ளோல எனக்கு என்ன அந்த டைம்ல மேம் என்ன கேக்குறாங்களோ அதுக்கு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். பட் இதை நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம நமக்கு ஒரு டாஸ்க் வந்துச்சுன்னா அந்த டாஸ்க்ல நம்ம ரொம்ப மும்முரமா உட்காந்து அதை ப்ரிப்பேர் பண்ணி அப்படிலாம் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாமே ஃபியூச்சர் பாத்துக்கும். நம்ம இந்த ப்ரெசன்ட்ல இருந்தாலே போதும். இந்த ப்ரெசன்ட்ல இப்ப எனக்கு இது ஒரு டாஸ்க் இருக்கு, நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். அந்த டாஸ்க் வந்து என்ன டச் பண்ணும்போது நான் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். சோ நான் இப்ப என்னோட க என்னோட பாஸ்டுக்கு போய் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து ரொம்ப கோவக்காரியா இருந்தேன். ரொம்ப வந்து ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் ரொம்ப தள்ளிட்டேன். அவங்க என்ன தள்ளிட்டாங்க, இவ வந்து ஒரு ராட்சசி, ஒரு கொடூரக்காரி அப்படிலாம் சொல்லி எல்லாமே தள்ளி தள்ளிட்டாங்க. எல்லாருக்கும் எல்லா பர்சன் மாதிரி தான் நானும். ஆஹ் நம்ம தான் நியாயமா இருக்கோம், நம்ம தான் நியாயம் பண்றோம், மத்தவங்க தான் அநியாயம் பண்றாங்க, இதை தட்டி கேட்டா நம்மள தப்புன்னு சொல்றாங்க அப்படின்ற பர்சனா தான் நானும் எல்லாத்தையும் கத்தி கத்தி ஆஹ் அழுது ஒரு ரூம்குள்ள போய் என்ன நானே இதுவாக்கிக்கிட்டேன். மெடிடேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா மெடிடேஷன் பண்ற அளவுக்கு நம்ம டே டு டே லைஃப்ல இருக்க problems நம்மள கண்டினியூஸா பண்ண விடல. அதுவும் அது அதுவுமே ரிசல்ட் கொடுக்கும். ஆனா கண்டினியூஸா நம்மளால பண்ணி அந்த அவுட்புட் எடுக்க முடியாது. ஒரு அமைதியை நம்ம கொண்டு வர முடியாது வாழ்க்கையில. வாழ்க்கையில நமக்கு தேவை நிம்மதி, சந்தோஷம் தானே. ஆனா மேமோட awareness பண்ணும்போதுதான் நம்ம லைஃபே தியானம் தான். நம்ம பண்ற ஒவ்வொரு இதுவுமே தியானம் தான். நம்ம இந்த நொடியில தான் இருக்கணுமே தவிர போனதை நினைச்சும் பிரயோஜனம் இல்லை, ஃபியூச்சரை நினைச்சு வருத்தப்படவும் அதுக்கு பிளான் பண்ண பிளான் பண்ணலாம். அது வந்து நம்ம பிரசன்ட்ல இருக்க இருக்க நம்ம செய்யற ஒவ்வொரு டாஸ்க்குமே கரெக்டா போயிடும். அப்படி இருந்து இருந்து மேம் சொன்ன டாஸ்க்ல வந்து நான் ஒரே டாஸ்க் மட்டும் ஆனா உங்களுக்கு சொல்றேன், ஒரு நேரத்துல ஒரு செயல் செய்யுமா அப்படின்னு மொபைல் awareness ல மேம் கொடுத்த அந்த ஒரு டாஸ்க் இருக்கு பாருங்க, அதுதாங்க. அந்த ஒரு டாஸ்க் வந்து புடிச்சுக்கணும். ஒரு நேரத்துல ஒரு டாஸ்க்கு. நம்ம டாஸ்க்குன்னு போய் இப்ப நான் வெங்காயம் அரியிறேன்னா வெங்காயம் மட்டும் அரியிறேன் அப்படின்னு இல்லை, நான் வெங்காயம் மட்டும் தான் அரிஞ்சிட்டு இருப்பேன். ஆனா அது தன்னுணர்வோட செய்யறதுதான் awareness. நான் வெங்காயம் வெ- வெட்டுறேன்றது ஒரு டாஸ்க்கு, அதையே நான் தன்னுணர்வோட வெங்காயம் வெட்டுறேன்னும் போது நான் என்ன கவனிக்கணும், அதாவது என் கை போறது, நான் கை போறதெல்லாம் கவனிக்க முடியலன்னா மூச்சு மூச்சு போயிட்டு இல்லைன்னா மேம் நேத்து ஒரு shorts போட்டிருந்தாங்க, நான் மூச்சை கவனிச்சு நான் வெங்காயம் வெட்டுறேன்னு சொல்லிக்கிட்டே கட் பண்ணும்போது கூட ஆஹ் நமக்கு அதாவது அந்த நொடியில நம்மளால இருக்க முடியும். இதுல இருந்து நமக்கு என்ன யூஸ்ஃபுல், இதனாலதான் awareness வருமான்னு கேட்டோம்னா இந்த பாயிண்ட்ல தான் நம்ம சிந்தனை ஆஃப் ஆயிடும். இது இந்த இந்த விஷயமே நான் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டே குளிக்கும்போது நம்ம சிந்தனை ஆஃப் ஆயிடுது. வேற வேற நேத்து அவன் அடிச்சானே அப்படின்னு நினைச்சு தண்ணி ஊத்த மாட்டோம், நேத்து அவன் திட்டினானே அப்படின்னு நினைச்சு சாப்பிட மாட்டோம். நான் சாப்பிட்றேன்னு சொல்லும் போதே அந்த சிந்தனைய நம்ம இன்டைரக்டா ஆஃப் பண்ணிடுறோம். அவன் திட்டினது நமக்கு ஓடாது, அவங்க நம்மள ஏதோ சொன்னது நமக்கு ஓடாது. இப்படி நான் பிராக்டிஸ், உண்மையா சொல்லணும்னா இது பிராக்டிஸ் தான். அவங்க அவங்களும் அப்படி அப்படியே ஏத்துக்கிறேன். அந்த இன்னொரு மொபைல் அவர்ஸ்னா ஜட்ஜ்மெண்டல்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. ஆஹ் அந்த ஜட்ஜ்மெண்ட் இல்லாம நான் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷன் நான் புதுசாவே தான் பாக்குறேன். குடிப்பாருன்னா குடிச்சா என்ன, அன்னைக்கு இருந்த மனுஷன் அதே மாதிரி இன்னைக்கு இருப்பாருன்னு அவசியம் இல்லை. ஐயோ எனக்கு கெட்டதுதான் செய்யறாங்கன்னா அன்னைக்கு செஞ்சவங்க இன்னைக்கு அதே மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. காலங்கள் மாறும்போது மனுஷனும் மாறிடுவான், அவ்வளவுதான். நேத்து போட்டு சென்று நேத்துதான், இன்னைக்கு இன்னைக்கு அப்படின்னு நான் மாறினதால நான் வந்து நல்லா இருக்கேன். அதுக்கு வந்து மேமோட வந்து இந்த டாஸ்க்கு அதை நான் இதுக்கு வந்து இது இதுதான் முக்தி கொண்டு போகும்னு சொல்றாங்க. முக்தி கொண்டு போகுமான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நம்ம வாழற வாழ்க்கை நிம்மதியாவும் எல்லாருக்குமே நம்மள பிடிக்கும்னு அவசியம், எல்லாருமே நம்ம கிட்ட வந்து ஒரு மனுஷனா நம்மள எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு வந்து மேம்க்கு நான் ரொம்ப thank பண்றேன். இதுல ஒவ்வொன்றும் அவங்க சொல்ற, நீங்க அவங்க இந்த டாஸ்கை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சாதாரணமா சொல்லுவாங்க. அதை நம்ம அண்டர்லைன் பண்ணி அதை மட்டும் எடுத்துன்னு போய் ஃபாலோ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு அது வந்து வேற லெவலுங்க. நம்ம ஜாலியா இருப்போங்க. பிரச்சனை எல்லாம் ஸ்டாப் ஆகாது. ஆனா பிரச்சனை நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பிரச்சனை வரும், இன்னைக்கு தலை வலிக்கும். ஆனா நான் அந்த தலைவலியை கவனிச்சேன்னா கவனிச்சே மாத்திரையே இல்லாம அந்த தலைவலி சரியா போகும், கண்டிப்பா சரியா போகும். அதுக்கு நம்ம எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணிருக்கோமோ அவ்வளவு சீக்கிரம் சரியா போகும். அவ்வளவுதான். நான் நிறைய பேசியிருந்தாலும் இது வந்து நான் இது இந்த மொமெண்ட்க்கு யூனிவர்ஸ்க்கும் மேம்க்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாருமே பிளஸ்டு. இது வந்து இந்த கோர்ஸ் யாருமே எடுக்கிறாங்களான்னு எனக்கு சத்தியமா தெரியாதுங்க. ஆனா நீங்க எல்லாருமே இத ஒரு சான்ஸா புடிச்சுக்கிட்டு மேல வரணும்னு நான் வந்து காஸ்மிக் கிட்ட நான் வேண்டிக்கிறேன். உங்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய கிஃப்ட் தான். இந்த awareness வார்த்தையே எங்கேயுமே தன்னுணர்வு அந்த இதையே யாருமே சொல்ல மாட்டாங்க. இதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ் டு நம்ம பிறந்ததுக்கே இது. அது அது வந்து அந்த முக்தி போறோமோ இல்லையோ, ஆனா நம்ம வாழ்க்கை வேற லெவல்ல மாறும். அதுக்கு நான் தான் எக்ஸாம்பிள்.
மேம்க்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Thank you so much ma'am.
Thanks thanks. சொன்ன மாதிரி யாரும் ஏன் சொல்லி தர்றது இல்லை இதை ரொம்ப டீட்டெயிலா அப்படின்னா, எல்லாருக்கும் தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வேற எங்கேயும் போய் யாரும் நிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. awareness ன்ற ஒரு விஷயத்த புடிச்சுக்கிட்டீங்கன்னா எங்கேயுமே போக மாட்டீங்க நீங்க. வெளியோட இந்த வளர்ச்சியை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா, நிறைய பேர் கிளாஸுக்கு வருவாங்க, கிளாஸை கவனிப்பாங்க, அதோட அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடும். ஆனா நான் பார்த்த என்னோட இன்னொரு வேர்ஷன் பாக்குற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். எப்படின்னா, நானும் இப்படிதான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன், இதை எப்படி நம்ம அடையிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணுவேன். அதே மாதிரி வந்து நிறைய ட்ரை பண்ணி நிறைய முயற்சி பண்ணி அந்த ப்ராக்டிஸ் தான் ஒரு மனுஷனை வந்து முழுமையாக்கும். இப்ப இங்க இருந்து நீங்க நூறாவது படிக்கு போகணும்னா முதல் படியில இருந்து நூறாவது படியை தாண்டி போக முடியாது டக்குன்னு. ஒவ்வொரு படியா ஏறணும். அந்த டிராவல் வந்து கொஞ்சம் கடினமா இருந்தாலும் பொறுமையா அதை கத்துக்கிட்டு பொறுமையா அதை நம்ம முயற்சி பண்ண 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 நம்ம அந்த நூறாவது படியை போய் அடையலாம். அந்த டிராவல் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆஹ் அதுல கடினமா சில விஷயங்கள் இருந்தா கூட அதை அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம போக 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 நல்ல ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான்.